பாளையங்கோட்டை TIRUNELVELI மாவட்டம் S P P Saravanan I P S அவர்களை சிறப்பு விருந்தினர் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
பெரும் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அவர்களுக்கும் அவையிலே வீற்றிருக்கின்ற கல்வியாளர்கள் மற்றும் பெரியோர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். The Divine twenty twenty two பேரன்பு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அந்த மனித குலத்தின் அந்த குணநலன்களின் நான்கு தூண்களாக இருக்கின்ற ஒரு குணநலன்கள் என்று எடுத்துக்கொண்டால் அந்த அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, மன்னிப்பு. இதில் முதலாவது அந்த அன்பு. ஒரு காலத்தில் குறிப்பாக இந்தியாவில் ஒரு அடித்தளமாக, எல்லாவற்றிற்கும் அடித்தளமாக அமைந்தது இந்த ஒரு பேரன்பு தான். அதனால தான் வந்து ஒரு இரு தேசத்துக்கு ஏற்பட்ட ஒரு போரில் கூட எடுத்துக்கிட்டா கூட அந்த ஒரு ஒழுக்க நெறி வந்து இருந்தது. சூரிய உதயத்துக்கு அப்புறம்தான் வந்து அந்த ஒரு இரண்டு இரண்டு சைடுமே வந்து அசம்பிளாகி போரிடுவார்கள். சூரிய மறைவுக்கு பிறகு போரிட மாட்டார்கள். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பெரியோர்கள், குழந்தைகள், அந்த வயதா வயதானவர்கள் இவங்களெல்லாம் வந்து அந்த ஒரு அவங்க மேல ஒரு சின்ன ஒரு வன்முறை கூட வந்து இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஒழுக்க நெறி ஒரு ஒரு நாட்டை கைப்பற்றுகின்ற ஒரு போரில் கூட அந்த அந்த ஒரு ஒரு ஒழுக்க நெறி வந்து நம்மளுடைய நாட்டில் வந்து இருந்தது நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு குண ஒரு குணநலன்கள் எல்லாமே வந்து ஒரு மிஸ் ஆயிட்டு வருது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ முந்தைய ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி கூட ஒரு திண்ணை இருக்கும். அது வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க உட்கார்றது கிடையாது. அந்த வழியாக வருகின்ற வழிப்போக்கர்கள் அந்த உட்காருவதற்காக அந்த ஒரு அவங்க ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு போகட்டும் அப்படின்ற ஒரு ஒரு அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த எண்ணம் இருந்தது. இப்போ அந்த மாதிரி ஒரு குணங்கள்லாம் வந்து இல்லாம வந்து இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி ஒரு உறவு முறைகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரு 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 கொஸ்டின் அப்லாம் வந்து இருக்கு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ கணியன் பூங்குன்றனார் எழுதிய அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் அந்த இதில் பார்த்தோம்னா அந்த கடைசி ரெண்டு வரிகள் வந்து ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த பெரியோர் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருத்தர் வந்து பணக்காரரு இல்லை உயர்ந்த பதவியில் இருக்காரு அப்படின்ற கோசரம் அவரை வந்து பாராட்டி பேசுறதோ, அல்லது இவர் வந்து வறியவன் ஏழை அப்படின்ற கோரம் கோசரம் வந்து இலக்காரமாக பேசுறதோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே அந்த அளவுக்கு வந்து ஒரு எழுதியிருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு அது என்ன சொல்றது, ஒரு அந்த பாடல் வரிகளை படிச்சு பார்த்தாவே தெரியும், ஒரு யூனிவர்சல் பிரதர்ஹுட், அந்த உலோக ச சகோதரத்துவம் வந்து அந்த பாடல் வரியில கூட இருக்கும். அதே போல எடுத்துக்கிட்டோம்னா இப்போ அந்த பாரதியார் எழுதிய ஒரு பாடலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்துடுவானா இல்லையா? அட்லீஸ்ட் ஒருத்தர் ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா இந்த ஒரு உலகத்தையே அழிச்சிடணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு அந்த உலக ஒரு அந்த ஒரு உலோக சகோதரத்துவம் அந்த வந்து அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு உயர்ந்த ஒரு சொசைட்டியில் உயர்ந்த ஒரு சமூகத்தில் இருந்து வந்த நாம் இப்போ ஒரு பல்வேறு காரணங்களால் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய அந்த ஒரு ஓவரால் அந்த ஒரு ஒழுக்கம், அந்த ஒரு ஏற்கனவே சொன்ன அந்த உயர்ந்த ஒரு குணநலன்கள் அது என்னமோ கொஞ்சம் குறைஞ்சிட்டே வர்ற மாதிரி ஒரு அதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை என்று கூட வந்து சொல்லலாம். அதனால தான் சொல்கிறேன், இப்போ ஒரு இந்த எடுத்துக்காட்டு கூட நிறைய உதாரணங்கள் நாங்கள் வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ சென்னையில் ஒரு நடந்த ஒரு அசம்பாவிதம் கூட உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக அயனாவரம் பகுதியில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு சின்ன ஒரு சிறுமி ஒரு பல்வேறு கிட்டத்தட்ட அந்த அப்பார்ட்மெண்ட்ல உள்ள ஒரு ஒரு பதினாறு பேரால பத்துக்கும் மேற்பட்ட ஒரு கொடியவர்களால் வந்து அந்த சீரழிக்கப்பட்ட அந்த சம்பவம் கூட நம்மளுக்கு வந்து நினைவில் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு உறவு முறைகள், அதே போல் நிறைய கேசஸ் வந்து நாங்கள் வந்து பார்க்குறோம். இப்போ ஒரு சமீபத்தில் கூட இங்கே கூட ஒரு சம்பவம், ஒரு கணவர் வந்து ஒரு பெட்டிஷன் வந்து கொடுக்குறாரு. அந்த மனைவி வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தைகளை வந்து ஈவனும் உணவு கூட ஊட்டுவது வந்து கிடையாது, நாள் முழுக்க அந்த செல்போன்லேயே வந்து அடிமையாகி கிடக்கின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு சித ஒரு அதில் வந்து இன்னொன்று அந்த நிறைய உண்மைகளை வந்து நாங்கள் வெளியே சொல்ல வரல. அந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு எந்த ஒரு உறவு முறையுமே வந்து பார்த்தோம்னா இவ்வளோ ஒரு ஒரு அதால பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. ஸோ இதெல்லாம் வந்து ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ ஒரு அடிப்படையான உண்மை என்ன தெரிய வருதுன்னா, அந்த திருமூலர் எழுத ஒரு வாசகம்தான், உணவே மருந்து மருந்தே உணவு.
இப்போ ஒரு ஒரு சமீபத்தில் இந்த கூகுளில் வந்து ஒரு சிறந்த வாக்கியம் என்று சொல்லிட்டு ஒரு ஒரு நபருக்கு வந்து ஒரு லட்சம் டாலர் வந்து பரிசளித்தாங்களாம். அது வந்து என்னன்னா, medicine is the food, food is the medicine. So அதுதான் வந்து பல பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருமூலர் எழுதிய அந்த உணவே மருந்து, அந்த மருந்தே உணவு என்ற ஒரு வாக்கியம்தான். அதுதான் வந்து நம்ம ஒரு அடிப்படையான அம்சம். அதை வந்து நம்ம திரும்ப அந்த பழைய நிலைமைக்கு வந்து கொண்டு வரலைன்னா நம்ம அடுத்த சந்ததியினருடைய ஒரு வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே வந்து கிடையாது. நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரு இப்போ அந்த நல்ல ஒரு உணவு, உணவுனா அட்லீஸ்ட் அது வந்து உணவாக இருக்கலாம், சாப்பிடுகின்ற உணவாக இருக்கலாம், அல்லது காற்றாக இருக்கலாம், இந்த நீரா நீரை கூட இருக்கலாம். ஸோ எல்லாமே சேர்ந்தது தான் உணவு. இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக ஒரு உணவா உள்ள போனா தான் ஆரோக்கியமான சிந்தனைகள் வரும். நல்ல உணவு போச்சுன்னா நல்ல சிந்தனை வரும், கெட்ட உணவு போச்சுன்னா கெட்ட சிந்தனைகள் தான் வரும். அதனால தான் வந்து இந்த ஒரு ஒரு அசம்பாவிதங்கள் வந்து நடந்துகிட்டே வருது. இப்போ நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரு அதுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வே வந்து ஒரு இல்லாத வந்து சூழல் வந்து இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு சாப்பாடை வந்து நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்றது கூட இப்போ இப்போ உள்ள தலைமுறையினருக்கு வந்து தெரியாம இருக்கு. அதாவது வந்து சாப்பாடை வந்து குடிக்கணும், தண்ணியை வந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு முரணான தெரியும். ஆனா இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை, அதுதான் வந்து நல்லதும் கூட. சாப்பாட்டை வந்து நல்லா மென்று சாப்பிட்றப்போ அதுல உள்ள சத்துக்கள் எல்லாமே வந்து உடம்புல உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் போய் சேரும். அது சரி சரியா வந்து சாப்பிடாம ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றப்போ அது வந்து கெட்ட வியாதிகளை தான் உருவாக்கும். அதே போல தண்ணியை வந்து யாருக்கு எப்படி குடிக்கணும்னு கூட பெரும்பாலான பேர்த்துக்கு வந்து தெரியாது, நம்மளும் வந்து சொல்லி கொடுக்கறது கிடையாது. தண்ணி வந்து அந்த சாப்பாடு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில பேர் வந்து அப்படியே அண்ணாக்குல வந்து ஃபுல்லாக அப்படியே பண்றப்போ அந்த சலைவா கூட வந்து படாம அது அப்படியே நேராக போறப்போ அதனுடைய இம்பாக்ட் வந்து கிடைக்காம போயிடும். இப்போ இதே எடுத்துக்கிட்டோம்னா வாட்டர் பாட்டில் இருக்குன்னா இதே வந்து ஒரு இறந்து போன தண்ணீர் தான் இது. இதை போயிட்டு மினரல் வாட்டர்ன்றோம் இல்லையா? இது மினரே இல்லாத ஒரு இறந்து போன தண்ணியை தான் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அப்படின்றப்போ இன்னும் எவ்வ எந்த அளவுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வு வந்து இல்லாமல் வந்து இருப்போம். அதே போல ஒரு மூச்சு காற்று, ஒரு நம்ம ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே வந்து நம்மளால அந்த ஒரு மூச்சு இல்லாம இருக்க முடியாது. ஆனா எப்படி வந்து மூச்சு உள்ள போகணும், எப்படி வெளியே போகணும் அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம கிட்ட வந்து இல்லாம இருக்கு. மூச்சு உள்ள போறப்ப வயிற்று பகுதி விரிவடையணும்.
அந்த வை மூச்சு வந்து வெளியேறப்ப வயிற்றுப்பகுதி வந்து சுருங்கணும். இதுதான் வந்து அப்டமினல் பிரீத்திங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க இருந்தால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த ஆக்சிஜன் போயிட்டு ரீச் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கோ நம்ம குழந்தைகளுக்கோ அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஒரு வழிமுறைகள் வந்து நம்ம இன்னும் வந்து சொல்லி கொடுக்காமே இருக்கோம். அதனால தான் வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு இளம் வயதினரை கூட பல கொடிய நோய்கள் தாக்குகின்ற சம்பவம் வந்து வருது. இது மாதிரி ஒரு ரூம் இருக்குன்னா வந்து காற்றோட்டம் இல்லாத ரூம்ல வந்து தங்கி ஒரு ஒரு மூணு பேர் வந்து நைட்டு இரவு ஃபுல்லாக வந்து தூங்குறாங்கன்னா அந்த உடம்புல இருந்து வருகின்ற கார்பன் டை ஆக்சைடு தான் ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக இருக்கும். முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாஸ்ட் வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு அறையிலுமே இருக்கும். ஸோ நம்ம பாடியிலேருந்து வெளியே வருகின்ற அந்த கெட்ட வாயுக்கள் எல்லாமே வந்து வெளியே போயிடும். ஸோ அது மாதிரி நம்ம அறிந்தும் அறியாமலும் இப்போ நம்ம வந்து இப்போ என்ன சொல்லலாம்னா, ஓ நம்ம இங்கே உள்ள எல்லா பேருமே வந்து அதாவது என்ன சொல்றாங்கன்னா சிகரெட் குடிக்காம தூங்குறதே கிடையாது. கண்ட நம்ம எல்லா பேரும், நீங்களும் சரி நாங்களும் சரி, என்ன சொல்றோம்னா கண்டிப்பா பல்லு விளக்குறோம் இல்லையா? அந்த ஒரு பேஸ்ட் இருக்குன்னா அந்த பேஸ்ட்ல வந்து நிக்கோட்டின் வந்து இருக்கு. நம்ம அந்த சரியா வந்து நம்ம என்னதான் வந்து ப்ரஷ் பண்ணா கூட அந்த பல்லு எடுக்கல வந்து அந்த ஒரு தேங்குன்ற ஒரு இது வந்து ஈக்குவல் டு ஒரு ஒரு சிகரெட்டுக்கு சமம் என்று சொல்ற சொல்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்து இல்லாமல் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம ஏற்கனவே சொல்லுகின்ற அந்த உணவே மருந்து, அந்த மருந்தே உணவு. ஸோ நம்ம அந்த ஆரோக்கியமான இந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றலைன்னா நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான வந்து சிந்தனைகள் வராது. அந்த ஆரோக்கியமான வந்து சிந்தனைகள் வந்து வரலன்னா ஆரோக்கியமான குணநலன்கள் வராது. ஸோ ஆரோக்கியமான அந்த குணநலன்கள் ஏற்கனவே சொல்ற மாதிரி அந்த அன்பு, அமைதி, அந்த மகிழ்ச்சி, மன்னிப்பு, அந்த ஒரு சை சகிப்புத்தன்மை, அந்த மாதிரி குணநலன்கள்லாம் வந்தால் தான் நம்ம அந்த ஒரு சொசைட்டியே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகமாக வளரும். ஆகவே இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான கண்டிப்பாக சமூகம் வந்தால் தான் வந்து ஒரு வளர்ச்சியடைந்த ஒரு நாடாக வரும். இப்போ அமெரிக்கா எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு ஒரு வாழ்ந்து கெட்ட நாடு, நல்லா வளர்ச்சி அடைந்து வாழ்ந்து கெட்டுட்டாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வளர்ச்சி அடைந்துட்டு நம்ம வந்து கெட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு சமூக போக்கு வந்து நிலவுது. ஆகவே அந்த நம்ம அந்த ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு குடும்பத்தில் நம்மளுடைய நம்மளுடைய முதல்ல நம்மளுக்கு நம்மளுடைய குடும்பத்தில் வந்து ஏற்படுத்த ஏற்படுத்தினா தான் இந்த மாதிரி ஒரு நம்மளுடைய அடுத்த தலைமுறை வந்து ஒரு ஒரு அன்பான சமூகமாக எடுத்து எடுக்க முடியும், ஒரு சிறந்த ஒரு நாடாக விளங்க முடியும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தவறுகளின் காரணம் தவறான உணவால் தான் என்பதை ஆணித்தனமாக எடுத்து கூறினீர்கள். விழிப்புணர்வு அனைவருக்கும் தேவை. நீங்கள் தூங்காமல் கண் விழித்து பணிபுரிவதால் தான் நாங்கள் பாதுகாப்பாக இம்மாவட்டத்தில் உறங்குகின்றோம் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம். உங்களுக்கும் உங்களுடைய அத்துணை சகோதரர்களுக்கும் எங்களுக்கு நன்றி, எங்களது மனமார்ந்த நன்றி. நாம் மிக மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்களின் சிறப்புரை இதோ.